சார், ஆனா இப்ப பொதுவா வந்துட்டு ஒரு நடிகர் வராரு அப்படின்னும் போது ஒரு கட்டத்துல வந்துட்டு எம்ஜிஆர் வரும்போது டிஎம்கே என்ன செஞ்சதோ அதே தான் இப்ப விஜய் வரும்போதும் டிஎம்கே செய்யுது. இன்னும் டிஎம்கே மாறவே இல்லைங்கிற மாதிரியான ஒரு
அதாவது இதெல்லாம் சொல்லிடுறது மூலமா தன்னை எம்ஜிஆர் தன்னை உருவகப்படுத்தி காட்டிக்கிறார், டயலாக் எழுதிக்கிட்டு இருக்காரு. இவர் எங்க தடுத்தாங்க? எம்ஜிஆரை மாத்திரம் எங்கெங்க தடுத்தாங்க? அவர் கூட்டம் போட்டதை எந்த கூட்டத்தை தடுத்தாங்க? மதுரைக்கு போகும்போது எம்ஜிஆர் தாங்க மக்களுக்கு தொந்தரவு கொடுத்தாரு. தனக்கு மக்கள் ஆதரவு இருக்குதுன்னு சொல்லிட்டு சென்னையிலேருந்து மதுரை கிளம்புறார். ட்ரெயின் போகுது போகுது போகுது, ஒரு நாளே போகுது, வழியெல்லாம் வண்டி நிற்குது. அப்பதான் கலைஞர் கேட்டார், தண்டவாளத்தில் நின்று ட்ரெயின் போகாம நிறுத்தி இருந்தாக்கா மக்கள் நிறுத்தினாங்கன்னு அர்த்தம். இந்த ட்ரெயினே போக விடாம உள்ளக்குள்ளாரே இருந்து நிறுத்தினாங்கன்னா யார் ஏற்பாடு பண்ணதுன்னு கேட்டார். ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் வண்டிக்குள்ளார இருக்கும் சங்கிலி எடுத்து நிறுத்தி விட்டாங்க. மக்கள் நிறுத்தலை வண்டியை, ஸ்டேஷன்ல நிறுத்தி நிறுத்தி வண்டியை நிறுத்திக்கிட்டாங்க, கூட்டத்தை சேர்த்துனாங்க. அதை கேட்டப்பறம் தான் எம்ஜிஆர் புரிஞ்சு, ஓ நம்ம இழுத்தது தெரிஞ்சு போச்சு. இதெல்லாம் அந்த காலத்திலே சொல்லியாச்சுங்க, அதெல்லாம் சொல்லியாச்சு. அன்னைக்கு என்ன அச்சு ஊடகங்கள் அவருக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க, கலைஞரை எவ்வளோ கவலைப்படுத்துமோ படுத்தினாங்க, அது மக்கள் மத்தியில் ஏற்பட்டுச்சு, ஓட்டினாங்க. அவ்வளவு பண்ணி என்ன ஆச்சு? சட்டமன்ற தேர்தலை தவிர எம்ஜிஆரால் நாடாளுமன்ற தேர்தலையும் ஜெயிக்க முடியல, உள்ளாட்சி தேர்தலையும் ஜெயிக்க முடியலையே, சென்னையில் வரவே முடியலையே அவரால். ஜெயலலிதா தான் சென்னையை கொஞ்சம் உடைச்சது.